திருவாரூர் மாவட்டத்தில் பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி ஆதியன் பழங்குடியின மக்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் 500க்கும் மேற்பட்ட ஆதியன் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களது நீண்ட காலமாக தங்களுக்கு பழங்குடியினர் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக முதல்வருக்கு பல்வேறு கட்ட மனுக்களை அளித்தும் எவ்வித பலனும் இல்லை என வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் இன்று ஸ்ரீவாஞ்சியம், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஆதியன் பழங்குடியினர் மக்கள் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்களும் குழந்தைகளும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக தமிழக அரசு மற்ற மாவட்டங்களில் வழங்கப்பட்டுள்ள பழங்குடியினர் சான்றிதழை தங்களுக்கு உடனடியாக வழங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். ஆதியன் பெற்றோர்கள் நல சங்கம் போராடுவோம், போராடுவோம். படிக்கும் குழந்தைகளுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கும் வரை, எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம், போராடுவோம். அனுப்ப மாட்டோம், அனுப்ப மாட்டோம், அனுப்ப மாட்டோம். எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். ஜாதி சான்றிதழ் கிடைக்கும் வரை அனுப்ப மாட்டோம். பழங்குடியினர் கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால், கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியரிடம் காத்திருப்பு போராட்டம் செய்ய பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம். இரண்டாவது நாள் போராட்டம், இரண்டாவது நாள் போராட்டம். கோரிக்கை வெல்லும் வரை.
வணக்கம் ஐயா. எங்கள் குழந்தைகளுக்கு எஸ்டி ஜாதி சான்றிதழ் கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். எங்களது தொடர் போராட்டம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் மன்னார்குடி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் செய்கின்றோம் உண்டு. எங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, எங்களுடைய ஓட்டு ஐடி எல்லாமே கோட்டாட்சியர்களுக்கு ஒப்படைக்கிறோம் என்று எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை அங்கே நாங்கள் காத்திருப்பு போராட்டம், அடுத்த போராட்டம் செய்வோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.